Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. எக்ஸாம் போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகணும், இது புதுசா இருக்குல்ல, புதுசா தான் இருக்கும். CHECKLISTரெடி, செக் பண்ணுங்க மக்களே. இதுதான் நான் சொல்ல போறேன். சோ இந்த வீடியோல மறக்காம லிசன் பண்ணிட்டு போங்க. எக்ஸாம் போகும்போது இதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? நீங்க வந்து கரெக்டா செக் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா ஒரு விஷயத்த நான் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு தான் போக சொல்ல போறேன். அது என்னன்றது உங்களுக்கு புரியும் வீடியோ பார்க்கும்போது. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டா உங்களோட எக்ஸாம் போங்க. பயம் இல்லாமல் எழுதுங்க. கண்டிப்பா அதை தான் நான் சொல்லி ஆகணும். சோ அதை வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க, ஓகேவா? அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ இல்ல உன்னை பிடிச்ச கடவுள் கிட்டயோ இல்ல என்கிட்ட கூட கொடுத்துட்டு போயிடுங்க உங்களுடைய பயத்தெல்லாம். சோ நீங்க போய் தைரியமா ஃபீல் ஃப்ரீ மைண்டடோட எழுதுங்க. கண்டிப்பா உங்களால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா சக்சஸ் பண்ண முடியும். அந்த சக்சஸ் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, சரியா? அப்ப யாரையும் காக்க வைக்கிறது நல்லது இல்ல. அப்ப சக்சஸ் உனக்காக வெயிட் பண்ணிட்டு தானே இருக்கு. அப்படியே அதை நம்ம காக்க வைக்கிறோம், ஓடிடலாம் அது கிட்ட, ஓகேங்களா? அப்ப வெற்றியோட திரும்புங்க, ஓகேங்களா? சோ இப்போ நான் வந்து என்னெல்லாம் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னது இவ்வளவுதாங்க. இந்த 5 திங்ஸ் அன்னைக்கு உன்கிட்ட இருந்தா நீ அந்த எஸ்ஐ எக்ஸாம பயம் இல்லாமல் எழுதலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட், சரிங்களா? ஹால் டிக்கெட் முடிஞ்ச அளவுக்கு 2 காப்பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க பிரிண்ட் போட்டு. சோ ரொம்ப ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. இன்னைக்கே கூட பிரிண்ட் போட்டுருங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப முக்கியம். ஹால் டிக்கெட் வந்து 2 காப்பீஸ். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன டேமேஜோ இல்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல பதறி போய் எதனா தப்புவோ என்னவோ பண்ணிட்டேன், இல்ல கிழிஞ்சிருச்சு, இல்ல எடுக்கும் போது எதனா கசங்கிடுச்சுன்னா அப்படின்னா இன்னொரு காப்பி உனக்கு வந்து என்ன ஆகும்னா பாத்தீங்கன்னா சேஃபா யூஸ் ஆகும். சோ தப்பு இல்ல, 2 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம் இந்த ஹால் டிக்கெட்காக எல்லாம் ஒன்னும் பாரபட்சம் பார்க்க வேணாம். ஒரு 2 காப்பீஸ். இல்ல சார் நான் ரொம்ப பொறுப்பா வச்சுக்கிறேன், நான் தான் உங்க ஊர்லயே பொறுப்பு அப்படின்றவங்க ஒரு காப்பியே எடுத்துட்டு போறீங்கன்னாலும் மோர் தென் எனஃப். நான் இல்லைன்னா சொல்லல, 2 காப்பி எடுத்து வச்சுக்கிறது சேஃபர் சைட், அவ்வளவுதான். அடுத்தது ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப், சரிங்களா? ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப். இந்த ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸ் எல்லாம் அவங்க கேட்கல. ஏன்னா அவங்க ஹால் டிக்கெட்ல அது பின்னாடி வர பேஜே கேட்கல. அதெல்லாம் கிழிச்சு தூக்கி போட்டு எனக்கு அந்த ஃப்ரண்ட் பேஜ் நாங்க செக்ரட்டரி கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பார்ல, அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க கேட்கறான். அப்போ ஹால் டிக்கெட்டே ஒரு பேஜ் தான் எடுத்துட்டு போக போறேன். சோ இந்த எக்ஸ்ட்ரா ஜெராக்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கேட்கல. ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் மட்டும் எடுத்துட்டு வாங்க. அது உன்னோட ஓட்டர் ஐடியா இருக்கலாம், இல்ல ஆதார் ஐடியா இருக்கலாம், இல்ல பேன் கார்டா இருக்கலாம், இல்ல லைசன்ஸா இருக்கலாம். ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா இதை நீ வச்சுட்டு இருப்ப. சோ அதை எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க உன்னுடைய நேம் வெரிஃபிகேஷன் பர்பஸ்க்காக தான், சரிங்களா? அடுத்தது black ball point pen. Black ball point pen ரொம்ப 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 முக்கியம். பிளாக் பால் பாயிண்ட் பென் வேற எந்த பென்ல திருத்தினாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பால் பாயிண்ட் பென்ல மட்டும் தான் இருக்கும். ஷேடிங்லாம் எப்படி பண்ணணும்ன்றத TNUSRB வெப்சைட்லயே கொடுத்துருக்காங்க. இப்படி சும்மா இப்படி இருக்கிறது, இப்படி பாதி ஷேட் பண்ணிட்டு போறது, அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை, நான் மார்க் அலோவ் பண்ண மாட்டேன். ஸோ ஃபுல் ஷேட் இருக்கணும்லாம் சொல்லிட்டாங்க ப்ராப்பரா. அதான் பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துக்கோங்க. இது மூணு தான் ஒரு கேண்டிடேட் கையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதங்கள். Hall ticket, ID proof, black ball point pen. So இந்த மூணுத்தையும் என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நாலாவதா வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில் தண்ணிக்கு. ஏன்னா எக்ஸாம் ஹால்ல நீ தண்ணி குடிக்கிறியோ இல்லையோ, ஏன்னா உன்னை எக்ஸாம் சென்டர் விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டான். சோ இருக்கக்கூடிய சென்டர்ஸ் எப்படி உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணிருப்பாங்கலாம் தெரியாது. ஒரு வாட்டர் can எடுத்து வச்சுக்க, நீ கொஞ்சமா தண்ணி நீ குடிச்சுக்கிறதுக்கு. அப்போ ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொஞ்சம் ஃபில் பண்ணி எடுத்துட்டு போயிடு. முக்கியமா லஞ்ச் எடுத்துட்டு போயிடுமா. ஏன்னா உன்னை எக்ஸாம் சென்டர்ல தமிழ் தகுதி தேர்வு முடியாம வெளியே அனுப்ப மாட்டான். ஏன்னா நீ ஓடனா திருப்பி வரமாட்டேன்ற தகுதி தேர்வுக்கு, மெயின்ஸ் தேர்வுலயே மனம் உடைஞ்சு போய் போனவன் தமிழ் தேர்வுக்கு வரமாட்டேன்ற. அதனால இந்த முறை உன்னை தகுதி தேர்வு எழுத வைக்கணும்னு போர்டு ஒரு முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, உள்ளவே அடைச்சு விட போறாங்களாம். சோ நீங்க வந்து என்ன பண்ணலாம், வெளியில எல்லாம் வரலாம், முடிச்சிட்டோடனே வரலாம், பேக் எடுக்கலாம், சாப்பிடலாம், கொல்லலாம், ஹால் டிக்கெட் இது வச்சுக்கலாம், எல்லாமே பத்திரமா வச்சுக்கலாம். ஆனா லஞ்ச் எடுத்துட்டு போயிட்டு நீ அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பெய்டு கேன்டீன் தான் இருக்குமா, வாங்கி சாப்பிட்டுக்கணுமா. சரியா? அதுதான் சொல்லியிருக்காங்க. 2 சப்பாத்தி, நான் வந்து ஒரு ப்ரெஃபரன்ஸ் சொல்றேன், இது எடுத்துட்டு போ. 1-2 சப்பாத்தி எடுத்துட்டு போ, இல்லைன்னா பிரெட் ஜாமோட எடுத்துட்டு போ, பனானா எடுத்துட்டு போ. அங்க போயிட்டு ஏதோ சுற்றுலா அந்த மாதிரி கட்டு சொத்தை கட்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா உட்காந்துட்டு மதியமே தூங்கிடாத தமிழ் தகுதி தேர்வுல. ஒரு சிம்பிளா ஏதோ ஒரு லஞ்ச் மெனு எடுத்துட்டு போ, சிம்பிளா சாப்பிடு, வெளியில வந்து திருப்தியோட நல்லா சாப்பிட்டுக்கலாம் நைட்டுக்கு. புரியுதா? அதனால இதை வந்து எதனா ஒரு ப்ரெஃபர் பண்ணு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஹால் டிக்கெட். இந்த ஹால் டிக்கெட் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மெயின்ஸ் எக்ஸாம் முடிச்ச உடனே ஹால் டிக்கெட் உங்க கையிலே தான் கொடுத்து வைப்பாங்க. தமிழ் தகுதி தேர்வுக்கு மறுபடியும் அதை யூஸ் பண்ணணும், அதே ஹால் டிக்கெட்டை தான். அதனாலதான் 2 காப்பி கூட எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். நீ பாட்டுல கசக்கி மெயின்ஸ் அந்த விரக்தியில கசக்கி கிசக்கி தூக்கி போட்டுறாது, அது பத்திரமா வச்சுக்கோ. அதே ஹால் டிக்கெட் வச்சு தான் திருப்பி மதியம் ஒரு எக்ஸாம் எழுத போறேன். அதனால ஹால் டிக்கெட்டை சேஃபா வச்சுக்கோங்க, மதியத்துல எந்த தொல்லையும் பண்ணாம. சரி, இவ்வளவுதாங்க. இதை மட்டும் பத்திரமா எடுத்துட்டு போங்க. உனக்காக யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னது நானா? நான் நீ வந்து நல்லா எழுதிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உனக்காக அந்த சக்சஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அவ ரொம்ப நேரம் காக்க வைக்காதீங்க, சீக்கிரமா போயிட்டு அவரை புடிச்சுக்கோ. சரிங்களா? சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.